Hi students, I am Prageeth, physics, அதே மாதிரி engineering undergraduate at University of Moratuwa. உங்களுக்கு லாஸ்ட் ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று மேக் பண்ணியிருந்தேன். physics இல் a result ஒன்று எடுக்கிறதுக்கு நீங்கள் மஸ்ட் ஃபாலோ பண்ண வேண்டிய அஞ்சு ஸ்டெப்ஸ் பற்றி. அந்த வீடியோவுக்கு உங்களோட சைட்லேருந்து நிறையாவே லவ் அண்ட் சப்போர்ட் கிடச்சிருந்துச்சி. ரொம்ப ரொம்ப thanks. அதில் நான் மூன்றாவது ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்னென்னு சொன்னால், நீங்கள் summary ஒன்று எடுக்கணும். அந்த summary எப்படி மேக் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் அதே மாதிரி எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி ஒரு பெர்ஃபெக்டான சம்மரியை எழுதிக்கொள்ளணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ மஸ்ட் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இது மாதிரி உங்களுக்கு வேறு எதுவும் விஷயங்கள் தேவைப்பட்டாலும் கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சேனலை மறக்காமல் கட்டாயம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ summary மேக் பண்ண முதல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஏன் அந்த சம்மரியை நாங்கள் மேக் பண்ண போகிறோம்? நீங்கள் summary மேக் பண்ணுற முறையினால் மத்தாக்களை விட எந்தெந்த வழியில் நீங்கள் எஃபிஷியண்ட்டாக படிச்சு கொள்ள போகிறீங்க, எந்தெந்த முறையில் உங்களோட ரிசல்ட்டை இன்னும் கூட்டிக் கொள்ள போகிறீங்கன்றதான் விஷயம். இதை நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறேன். ஏன்னு சொன்னால், இந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணி எனக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுத்த method, two hundred percent right. எனக்கு அதாவது உறுதியாக சொல்ல முடியும், எந்த physics ரிசல்ட்ஸில் ரொம்ப பெரிய பங்களிப்பை செலுத்தின ஒரு மெத்தட், ஒரு முறை வந்து இது. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா எனக்கு ஒரே தான் வந்து முழு விஷயத்தையும் சொல்லலாம், இதில் உள்ள ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லலாம். ஸோ கடைசியாக முடிகிற வரைக்கும் என்ன செய்யண்டா, கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து பாருங்கள். உங்களோட லைஃப் சேஞ்சிங் ஒரு உங்களோட physics இல் உங்களோட லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இது இருக்க ரொம்ப ரொம்ப சான்ஸ் இருக்குது, ரைட். ஏன்னா நானும் இந்த மெத்தடை வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பத்தில் தொடங்கினா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சக்ஸஸை கொடுத்துச்சு. ரொம்ப பெரிய சக்ஸஸ். நான் அது எப்படிப்பட்ட சக்ஸஸ்ன்னு சொல்லி நான் வீடியோட இடை கடைசியில் சொல்கிறேன், ரைட். இப்போ இந்த summary வந்து உங்களுக்கு என்ன முறையில் யூஸ் ஆக போகுதுன்னு சொன்னால், உங்களோட தியரி நாலேஜை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டாக அது அதிகரிக்கும். அதாவது எந்த ஒரு தியரி டவுட்டும் இருக்காது. நீங்கள் இந்த summary எடுத்து முடியக்குள்ள நீங்கள் உங்களோட ஃபைனல் எக்ஸாம் கிட்ட போகக்குள்ள என்ன நடக்கும்னு சொன்னால், உங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு பாடத்தில் ஒரு பஸ்ஸில் போகக்குள்ள சரி, அல்லது உங்களோட கையில் நோட் புக் இல்லாத சந்தர்ப்பத்தில் சரி டவுட் ஒன்று கேட்டாருன்னா உங்களுக்கு முழு சிலபஸையும் முழு சிலபஸையும் கையில் எந்த ஒரு சின்ன ஒரு நோட் புக் கூட இல்லாமல் என்ன செய்யலும்னு சொன்னால் விளங்கப்படுத்தலும். யோசிச்சு பாருங்க, physics சிலபஸ் எவ்வளவு பெரிய சிலபஸ், ரெண்டரை வருஷம் சிலபஸ் உண்டு, பதினோரு பாடங்கள் இருக்கு. அந்த அவ்வளவு பெரிய பாடத்தை உங்களால் ஒரு ஒரு சின்ன ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் கூட இல்லாமல் என்ன செய்யலும்னு சொன்னால் விளங்கப்படுத்த முடியும்ன்றது. அப்போ யோசிச்சுக்கோங்க, நீங்களும் ஒரு physics டீச்சராக மாறலாம். அதாவது நீங்கள் ஏ லெவலுக்கு பிறகு நீங்கள் physics டீச்சர் ஆகணும்னு நான் சொல்ல இல்லை. உங்களோட உங்களோட நாலேஜ் வந்து இன்னொருத்தருக்கு சொல்லித்தரக்கூடிய அளவுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு முன்னுக்கு ஒரு ஐம்பது பேர் நின்றாங்கன்னு சொன்னா அந்த ஐம்பது பேர்த்துக்கும் உங்களுக்கு போய் அந்த கன்செப்ட் என்ன செய்யணும்டா விளங்கப்படுத்தக்கூடியதா இருக்கும்.
ரைட்? ஸோ அதுதான் இந்த மெத்தட்ல உள்ள பெரிய பெரிய அட்வான்டேஜ். வேற எந்த ஸ்டடி டெக்னிக்லையும் இல்லாத ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான் இது. அதோட வந்து உங்களுக்கு இப்போ உங்களோட தியரி நாலேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக இருக்கத்தால நீங்கள் ஒரு past paper கொஷன் அல்லது மாடல் பேப்பர் கொஷன் எடுத்து செய்யக்குள்ள தியரி சம்மந்தப்பட்ட கேள்விகள் வரப்போகுது. அந்த தியரி சம்மந்தப்பட்ட கேள்விகளை என்ன செய்யணும்னு சொன்னா உங்களோட கொப்பியை புரட்டி பார்க்காம செய்யணும். இப்போ உங்களுக்கு ஒரு தியரி கேள்வி ஒன்று வருது, அந்த தியரி கேள்விக்கு ஆன்சரை தேடி நீங்கள் உங்களோட கொப்பியை புரட்டுறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன இல்லைன்னா அந்த தியரி சம்பந்தமான பூரண அறிவு இல்லைன்றதுதான் அர்த்தம். அந்த தியரி சம்பந்தமான பூரண அறிவு இல்லாம இருக்கக்குள்ள உங்களால என்ன செய்ய இயலாதுண்டா உங்களோட ஃபுல் அவுட்புட்டையும் உங்களோட எக்ஸாம் பேப்பர்ல கொடுக்க இயலாது. ரைட்? ஸோ அந்த பிரச்சனையை வந்து இது இல்லாமாக்க போகுது. இப்போ நாங்கள் பார்ப்போம் எப்படி இந்த summary வீடியோவை சாரி summary வீடியோவில் summary எப்படி மேக் பண்ணுறதுன்னு. ரைட்? இந்த சமரின்னு சொல்லக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் விட்டுற பிழை என்னன்னு சொன்னா இந்த சமரியையும் ஷார்ட் நோட்டையும் வேறுபடுத்தி அறிஞ்சு கொள்றதுல. summary வேற, ஷார்ட் நோட் வேற. ஷார்ட் நோட்டுன்னு சொல்றது என்னண்டா உங்களோட இதையும் விதவிதமா நிறைய பேர் ஷார்ட் நோட்ஸ் எடுப்பாங்க. ஆனால் பொதுவாக மோஸ்ட்லி எல்லாரும் செய்யற ஒரு மெத்தடை சொல்றேன். கொப்பியில உள்ள அதே சமன்பாடுகள் வரை விளக்கணங்களை சின்ன சின்னதா எழுதுவாங்க. ஒரு ஆர்ஷீட் ஒன்று எடுத்து சின்ன சின்னதா எழுதி வைப்பாங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு ஏன் ஒரு இந்த மெத்தடும் யூஸ்ஃபுல்லான்னு கேட்டால் யூஸ்ஃபுல் தான். பட் இந்த மெத்தடை ஒப்பிடக்குள்ள இதுல இருந்து கிடைக்கிற யூஸ்ஃபுல்னஸ் குறைவு. அதாவது இது வந்து உங்களோட ரிசல்ட் ஒரு ரெண்டு வீதம் அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யும்னு சொன்னா இது ஒரு நூறு வீதம் அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்ய போகுது. ரைட்? ஏண்டா இதுல உள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னா இதை நீங்க மேலால பார்க்கக்குள்ள உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்ப சாரீரப்பதன்ற ஒரு டாபிக் கொண்டு எழுதியிருப்பீங்க, அதுல வர கிராஃப் சமன்பாடுகள் வரைவிலக்கணம் எல்லாத்தையும் ஷார்ட் ஷார்ட்டா எழுதியிருப்பீங்க. இப்ப இதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு ரைட் இந்த விஷயம் உங்களுக்கு விளங்குன மாதிரி இருக்கும். உங்களோட கையில அந்த இப்படி ஷார்ட் நோட் எடுத்து பார்க்கக்குள்ள ரைட் எனக்கு இந்த விஷயம் விளங்கி இருக்கின்ற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு மாயை ஏற்படுத்தும். பட் எக்ஸாம் ஹால்ல எக்ஸாம் ஹால்ல போய் நீங்க அந்த சாரீரப்பதன்ல ஒரு கேள்வியை செய்யக்குள்ள என்ன இருக்காதுன்னு சொன்னா உங்களுக்கு அந்த இடத்துல மறந்துருக்கும். அதாவது நினைவுல இருக்க மாதிரி இருக்கும், இருக்காது. அதுதான் இதுல உள்ள பெரிய பிரச்சனை. ரைட்? இந்த ஷார்ட் நோட்ல வர பிரச்சனை உண்டு அதுதான். ஏண்டா நீங்க நினைச்சு கொண்டிருப்பீங்க உங்களுக்கு நினைவுல இருக்கும், பட் அது உங்களுக்கு வந்து உங்களோட அந்த ஃபோட்டோகிராஃபிக் மெமரியில என்ன செஞ்சிருக்காதுன்னு சொன்னா பதிஞ்சிருக்காது. ஓரளவு மங்கலான ஒரு உருவம் தான் என்ன செய்யும்னு சொன்ன உங்களுக்கு எக்ஸாம்ல போகக்குள்ள தெரிய போகுது. இந்த பிரச்சனை என்னதுன்னு சொன்னா இதுல வர போறது இல்லை. ரைட்? அது எப்படி வராம இருக்க போகுதுன்னு இந்த மெத்தடை விளங்கப்படுத்தக்குள்ளே உங்களுக்கு தெரியும். இப்ப summary மேக் பண்ண நீங்க என்ன செய்ய வேணும்னு சொன்னா ஒரு தனித்தாள் ஒன்று எடுத்து அந்த தாள்ல நீங்க எந்த யூனிட்ல summary எடுக்க போறீங்களோ அந்த யூனிட்ல வரக்கூடிய டாபிக்ஸையும் சப் டாபிக்ஸையும் எழுதி கொள்ளணும். உதாரணத்துக்கு இப்படி பார்ப்போமே. இப்போ உங்களுக்கு அலைகளும் அலைவுகளும்ன்ற பாடத்தை எடுக்கிறீங்க. அதுல சவுண்ட் பகுதி, அதாவது அலைகள் பகுதிக்குள்ள வாரீங்க. அதுல பாருங்க ஒரு டாபிக் கொண்டு வரும். என்னது? அலையின் பண்புகள். அலையின் பண்புகள் என்னது? கோணல், முறிவு, தெறிப்பு, மீ பொருந்தல், முனைவாக்கம். அந்த மாதிரி இப்ப அலையின் பண்புகள்ன்ற ஒரு டாபிக் எடுத்து மார்க் பண்ணி கொள்றீங்க. ரைட். அதுக்கு கீழே வரக்கூடிய சின்ன விஷயங்கள், அதாவது அலையின் பண்புகள் அஞ்சு இருக்குன்றதுக்காக அஞ்சுன்ற சும்மா ஒரு மார்க் கொண்டு போட்டுட்டு, ரைட், அஞ்சுன்ற ஒரு சும்மா ஒரு மார்க் கொண்டு போட்டுட்டு இது ஒரு டாபிக், இது ஒரு டாபிக். இதே மாதிரி இதே மாதிரி இப்ப இப்படி யோசிப்போமே, வேற விருத்தி அலைகள், ரைட், விருத்தி அலைகள். அதே மாதிரி விருத்தி அலைகள்ன்ற ஒரு டாபிக். அந்த விருத்தி அலைகளும் என்னது, அதை பத்தின அந்த டாபிக்கை மட்டும் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா எழுதி கொள்ள போறீங்க. டாபிக்கை மட்டும் எழுதி கொள்ள போறீங்க. அதே மாதிரி அங்கால ஆஹ் நடுக்கியல் நடுக்கியல் அப்படி ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னா ஆர்டரா உங்களோட கொப்பியில உள்ள நோட்ஸ் ஆர்டருக்கு என்ன செய்ய போறீங்கன்னா உங்களோட நோட்டை வளர்த்து இப்போ ஒரு டாபிக் கொண்டு ஸ்டார்ட் பண்ணி தானே அந்த நோட்டை படிச்சிருப்பீங்க. அந்த டாபிக்ஸை மட்டும் தாளொன்னுல எடுத்து எழுதி கொள்ள போறீங்க. அப்போ உதாரணத்துக்கு ஒரு சவுண்ட் பாடத்துக்கு உங்களுக்கு ஒரு பத்து பன்னெண்டு டாபிக் வருதுன்னு வைப்போமே, நீங்க எடுத்து பாருங்க எத்தனை வருதுன்னு. பன்னெண்டு டாபிக்ஸ் எடுத்து முடிச்சிருப்பீங்க. இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க ஒரு மாடல் summary ஒன்றை ரெடி பண்ணி கொள்ளணும். மாடல் summary ஒன்றை ரெடி பண்ணி கொள்ளணும். எப்படி மாடல் summary ரெடி பண்ணி கொள்றதுன்னு சொன்னா இதுல இப்ப ஒரு டாபிக் எடுக்கிறோம்னு வைப்போமே, என்னது? அலைகளோட பண்புகள். அலைகளோட பண்புகளுக்கு அது எத்தனாவது டாபிக்கா வருதோ அதை பார்த்து நான் இடையில உள்ள ஒரு டாபிக்கை சொல்றேன். அலைகளோட பண்புகள்ன்ற விஷயத்தை எடுத்து அந்த விஷயத்துல வரக்கூடிய அலைகளோட பண்புகள் இப்ப வருதுன்ற எப்பவுமே தெறிப்பு வருது, முறிவு வருது. அதுல தெறிப்புன்ற விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த தெறிப்புன்ற விஷயத்துல வரக்கூடிய முக்கியமான விஷயங்களை பந்தி பந்தியா இல்ல, ரைட், ஒரு கன் ஷாட்டா, அதாவது எந்த விதமான அலட்டலும் இல்லாம எவ்வளவு சுருக்கி எழுதேனுமோ, அதாவது அந்த விஷயத்த விளங்கி எடுத்து அதோட சாரை மட்டும் அதோட சாரை மட்டும் நீங்க இங்க எழுதி கொள்ள போறீங்க. தெறிப்புன்ற விஷயத்துல முக்கியமானது என்னது, அதே மாதிரி முறிவுன்ற விஷயத்துல முக்கியமானது என்னது, இங்கால நிலையான அலைகள் எடுத்தா நிலையான அலைகள்ல முக்கியமான விஷயம் என்னது, நிலையான அலைகளுக்கும் விருத்தி அலைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்னது. நீங்க இந்த அதாவது நீங்க இந்த summary எடுக்கக்குள்ள உங்களோட நோட்டை பார்த்து எழுதி வேலை இல்லை, அந்த பாடத்தை நீங்க படிக்கணும். முதல் தடவை நான் சொல்றேன், முதல்ல நீங்க சவுண்டுன்ற பாடத்தை எடுத்து summary எடுக்க போறீங்கன்னு சொன்னா அந்த சவுண்டுன்ற பாடத்தை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்பீங்க. நீங்க ரைட், கொப்பி எடுத்து படிப்பீங்க. படிச்சுட்டு அந்த படிச்சதுல உங்களுக்கு ஒரு summary ஒன்று விளங்கு தானே, ரைட், இதுல இப்ப நிலையான அலைகள்ன்ற இவ்வளவு தான் விஷயம்னு ஒரு அறிவொண்டு வருமே, அதை கொண்டாந்து முடிஞ்ச அளவு ஷார்ட்டா எந்த விதமான அலட்டலும் கதைகளும் இல்லாம இதுல எழுதி கொள்ள போறீங்க.
ரைட்? நான் எந்த சமரியும் என்ன செய்கிறேன்னு சொன்னேன், நான் ஒரு மாடல் summary நான் எல்லா பாடத்துக்கும் மாதிரி வச்சுருந்தேன். நான் அதில் எந்த ஏதாவது ரெண்டு summary என்ன செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக போட்டு விட்டுறேன், டிரைவ் லிங்க்கில். அந்த லிங்கை கிளிக் பண்ணி போயிட்டு பாருங்கள். இது நான் மேக் பண்ண summary மெக்கானிக்ஸ்க்கு நான் படிக்கக்குள்ள. ரைட்? அதாவது முழு மெக்கானிக்ஸும் வந்து கொப்பியில் கேள்வி செய்யக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சிஆர் கொப்பி மாதிரி போயிருக்கும். பட் எனக்கு முழு மெக்கானிக்ஸ் அறிவையும் வந்து இந்த ஒரு நாலஞ்சு தாளுக்குள்ள நான் கொண்டு வந்தேன். ரைட்? அந்த மாதிரி நான் எடுத்த summary ரெண்டு மூணு பிடிஎஃப் நான் போட்டு விட்டுறேன், கட்டாயம் பாருங்க உங்களுக்கு. இப்போ அப்போ நீங்கள் ஒவ்வொரு டாபிக் பற்றியும் ஒவ்வொரு டாபிக் பற்றியும் நீங்கள் இங்கே மாடல் summary ஒன்று எடுத்து தானே வச்சுருப்பீங்க. உங்களோட மாடல் சமரியில் நீங்கள் எழுதின அவ்வளவு டாபிக் பற்றியும் உள்ள தேவையான விஷயங்கள் எல்லாம் இருக்க போகுது. எந்த விதமான அலட்டலும் இல்லாமல் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இருக்க போகுது. ரைட்? அப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு ஃபுல் ஸ்கேப் தாள் போகும் ஒவ்வொரு பாடத்தோட பவரை பொறுத்து. இப்போ இதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை நீங்கள் கவனமாக வச்சுக்கொள்ளணும். இந்த மாடல் ஸ்ட்ரக்சர் இந்த மாடல் சமரியை நீங்கள் கவனமாக வச்சுக்கொண்டு திரும்ப ஒரு தடவை இந்த இப்போ நீங்கள் எடுப்பமே வேவ்ஸ்ன்ற பாடத்தை படிக்க போறீங்கண்டா, வேவ்ஸ்ன்ற பாடத்தை படிக்கக்குள்ள இந்த மாடல் சமரியை பார்க்காம நீங்கள் உங்களோட ரஃப் ஷீட்ஸ் எடுத்து ரஃப் ஷீட்ஸ் எடுத்து இந்த டாப்பிக்கை பார்ப்பீங்க. டாப்பிக்கை பார்த்து தெரிஞ்ச அவ்வளவு விஷயத்தையும் எடுப்பீங்க. உதாரணத்துக்கு முதல் அஞ்சு டாபிக் எடுக்கிறீங்கண்டா, முதல் அஞ்சு டாபிக் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் என்ன செய்வீங்கண்டா எழுதி கொள்வீங்க. அப்படி எழுதி எழுதின பிறகு நீங்க இவரோட எடுத்து ஒப்பிட்டு பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் எந்தெந்த விஷயத்தை நீங்க மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு. இப்ப ஒரு விருத்தி அலைகள் ஏதாவது ஒரு பண்பை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இங்க எழுதக்குள்ள இதை பார்க்கக்குள்ள உங்களுக்கு என்ன தெரியுமா, ரைட் நான் இந்த இதை இந்த விஷயத்த நான் மிஸ் பண்ணியிருக்கேன். அப்போ உங்களுக்கு எந்த விஷயம் மறந்துருக்குன்றதை என்ன செய்யும் உங்களுக்கு தெரியும். இதே நீங்க ஷார்ட் நோட் மெத்தடுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயம் மறந்துருக்குன்றதை சரியா ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளலாம். இந்த மெத்தட்ல வரப்போற இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னா, இப்ப சப்போஸ் நீங்க இந்த summary மேக் பண்ணக்குள்ள இந்த பாடம் பத்தி ஓரளவு அறிவு ஒன்று இருக்கும். பிறகு இந்த பாடத்தை நீங்க தனியா படிக்கக்குள்ள இந்த பாடம் பத்தி இன்னொரு பெரிய ஒரு அளவு அறிவு ஒன்று உங்களுக்கு இருக்கும் தானே. இன்னும் சில வேளை இந்த பாடத்துல உள்ள அறிவு கூடி இருக்கும். அப்ப இங்க வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்டை நீங்க எக்ஸ்ட்ரா எழுதியிருப்பீங்க, அந்த பாயிண்ட்டை இங்க நோட் பண்ணி இருக்க மாட்டீங்க. ஸோ என்ன செய்யணும், நீங்க இந்த எக்ஸ்ட்ரா எழுதின பாயிண்ட்டை கொண்டு போயிட்டு இங்க சேர்த்துக்கொண்டீங்கன்னா ப்ராப்ளம் முடிஞ்சு. ரைட்? இதுதான் summary, இதுதான் summary. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு சமரியும், அதாவது ஒவ்வொரு பாடத்தையும் படிக்க படிக்க என்ன செய்யணும்னு சொன்னப்போ ஒவ்வொரு பாடத்துக்கும் உங்களுக்கு physics ல உள்ள பதினோரு பாடத்துக்கும் உங்கள்கிட்ட ஒரு summary பேப்பர் செட் ஒன்று இருக்கும், மாடல் summary பேப்பர் செட். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வெப்ப பௌதிகவியல் பாடத்தை படிக்கிறீங்கன்னு எடுப்போமே, அந்த வெப்ப பௌதிகவியல் பாடத்தில் உள்ள மாடல் summary உங்களோட கையில் இருக்கும். அந்த பாடத்தை நீங்கள் ரிவிஷன் பண்ணக்குள்ள தனியாக என்ன செய்வீங்கன்னா ஷீட் ஆஃப் பேப்பர்களை கொஞ்சம் எடுத்து ரஃப் ஷீட் எடுத்து இதை எழுதி பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து எது உங்களுக்கு மறந்துருக்கு, எது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இன்னொன்று நீங்கள் கையில் எழுதி பார்க்குறீங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது, பயங்கரமான யூஸ்ஃபுல், ரைட்? இது யாருக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னால் டுவெண்ட்டி, அதாவது வார வருஷம் a level எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், அதாவது எக்ஸாம்க்கு இன்னும் மூன்று மாதம் தான் இருக்குன்னு சொன்னால் அந்த டைம் வந்து நீங்கள் அந்த எல்லா பாடத்துக்கும் summary எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய டைம் ஒன்று வேணும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு பாடத்தையும் விளங்கி தானே எடுப்பீங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபர்ஸ்ட் இயரில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதாவது எக்ஸாம்க்கு இன்னும் ஒன் இயரோ டூ இயர்ஸோ இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாமுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கக்குள்ள உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இது கொஞ்சம் சிக்கல். அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் இப்போ எக்ஸாமுக்கு த்ரீ மந்த்ஸ் இருக்குது, சிலபஸும் முடிச்சுக்கொள்ள இருக்குது, அந்த டைம் என்ன செய்யலாம்னா அவங்களுக்கு இந்த மாடல் ஸ்ட்ரக்சர் மாடல் summary ஒன்று மேக் பண்ணிக்கொள்ள டைம் இல்லைண்டா மாடல் summary ஒன்று மேக் பண்ணிக்கொள்ள டைம் இல்லைண்டா என்ன செய்யலாம்டா இந்த டாபிக்ஸை எழுதி எடுத்துட்டு இந்த டாபிக்ஸில் உள்ள முக்கியமான விஷயங்களை சும்மா இன்னொருத்தருக்கு விளங்கப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக விளங்கப்படுத்தி கொண்டு போகலாம். அப்போ விளங்கப்படுத்தி கொண்டு போகக்குள்ள ரைட் உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும். என்ன ரைட் இந்த இடம் கொஞ்சம் எனக்கு இன்னொருத்தருக்கு விளங்கப்படுத்தி கொள்ள கஷ்டமா இருக்கு, விளங்கப்படுத்தணும்னு சொன்னா உங்களுக்கு முன்னுக்கு ஒருத்தர் இருக்கணுமென்ற அவசியம் ஒன்று இல்லை. ஒரு செவுத்தை பார்த்து சரி, ஒரு கண்ணாடியை பார்த்து சரி நீங்க விளங்கப்படுத்தலாம், அதுல எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, ரைட்? ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்ஸுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் தான் இருக்குன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் அதாவது எக்ஸாம்க்கு இன்னும் ஒன் இயர் டூ இயர்ஸ் இருக்க ஸ்டூடெண்ட் எல்லா பாடத்துக்கும் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸாம்க்கு இன்னும் ஆறு மாதம் மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட் என்ன செய்யுங்கண்டா அவங்களுக்கு இப்போ டைம் போதாத மாதிரி இருக்குண்டா முதல்ல அவங்களுக்கு எந்த பாடம் முக்கியமாக தேவைப்படுதோ, எந்த பாடத்துல தெளிவின்மை கூடவா இருக்கோ அந்த பாடங்களுக்குள்ள சமரியை எடுங்க. எக்ஸாமுக்கு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் இருக்குன்னு சொன்னால் நான் முதல் சொன்ன வேலையை செய்யுங்க, ரைட்? நான் இன்னொரு எக்ஸ்ட்ரா டிப் ஒன்றும் தாரேன். என்னன்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் நீங்கள் படிக்கக்குள்ள, ரைட், படிக்கக்குள்ள உங்களுக்குன்ற ஒரு சின்ன ஒயிட் போர்டு ஒன்று வச்சுக்கோங்க. ஏண்டா நான் உங்களுக்கு காட்டுறேன், நான் படிக்கக்குள்ள யூஸ் பண்ண ஒயிட் போர்டு ஒன்று இருக்குது, ரைட்? நான் படிக்கக்குள்ள யூஸ் பண்ண ஒயிட் போர்டு ஒன்று இருக்குது. இந்த இந்த ஒயிட் போர்டு, அதாவது சின்ன ஒயிட் போர்டு ஒன்று தான் நான் யூஸ் பண்ணேன். இந்த ஒயிட் போர்டில் என்ன செய்யுங்கண்டா ஒருத்தருக்கு விளங்கப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் படிங்க. இதோ அவ்வளோ பெரிய ஒயிட் போர்டு இல்லை, ஏதோ ரெண்டுக்கு ரெண்டு ஒயிட் போர்டு உண்டு. அந்த டைம் நான் வாங்கக்குள்ள எவ்வளோ விலையோ தெரியும், ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் போல். இப்போ எவ்வளோ தெரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி chemistry க்கு எல்லாம் இந்த white board method best, right? இப்போ இந்த summary மெத்தடை வந்து நீங்கள் physics க்கு மட்டும் இல்லை chemistry க்கும் என்ன செய்யலாம்டா அப்ளை பண்ணலாம். chemistry யில் நீங்கள் எந்த ஒரு ஜென்ரல் chemistry ன்ற ஜென்ரல் chemistry க்கும் நான் அந்த வேலை செஞ்சேன். Inorganic, gases, thermal, அப்படி எல்லா பாடத்துக்கும் மாதிரி எனர்ஜெட்டிக்ஸ், ரைட், எனர்ஜெட்டிக்ஸ், அங்கால இன்ஆர்கானிக், தாக்க இயக்கவியல், எல்லா பாடத்துக்கும் மாதிரி நான் இந்த வேலையை செஞ்சு எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரைட், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். physics இல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை செய்யக்குள்ள உங்களுக்கு விளங்கும் இது எந்த அளவு யூஸ்ஃபுல்லான மெத்தடாக உங்களுக்கு இருக்க போகுதுன்னு. ரைட், ஸோ நான் யூஸ் பண்ண ரொம்ப ரொம்ப எஃபிஷியண்ட்டான ட்ரிக் தான் இது. நீங்களும் கட்டாயம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு past paper எப்படி எஃபிஷியண்ட்டாக செய்கிறதுன்னு ஒரு ஐடியா வேணும்னு சொன்னாலும் அதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நீங்கள் இதுக்கு முதல் நான் ஃபர்ஸ்ட்டாக செஞ்ச வீடியோ physics இல் a result எடுக்கிறதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய அஞ்சு ஸ்டெப்ஸ் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை இந்த வீடியோவில் எண்டில் போட்டு விட்டுறேன். அதையும் கட்டாயம் பார்த்து முடிங்க. ஏன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது உங்களுக்கு. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. என்னோட பர்சனல் வாட்ஸ்அப் குரூப், அதே மாதிரி டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னோட நான் உங்களுக்கு ஆன்லைனில் தியரி கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணி கொண்டு இருக்கேன். ஸோ அந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் ஆகணுமென்று சொன்னால் இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், ஆன்லைனில் தியரி ப்ளஸ் பேப்பர் கிளாஸஸ் போய் கொண்டு இருக்கு. ஸோ இந்த நம்பரை கண்டாக்ட் பண்ணி உங்கள் கிளாஸில் ஜாயின் ஜாயின் பண்ணிக்கொள்ள வேணுமென்று சொன்னால். ரைட், ஸோ இவ்வளவு தான் விஷயம். அடுத்த வீடியோவில் உங்களை மீட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டைம் டு ரீதிங்க்.